திருக்குறள் சம்பந்தமாக ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடை டெல்லியில் நடத்த வேண்டும் என்று அனைத்து உலகத்தில் இருக்கின்ற தமிழ் சான்றோர்கள் அவர்களுடைய விருப்பமாக இருக்கிறது. இன்றைக்கு அதை வெளிப்படுத்துவதற்கான ப்ரௌசரையும் இன்றைக்கு நாம் வெளியிட்டிருக்கிறோம். இதற்கான தேதிகள் நாம் முடிவு செய்து டெல்லியில் ஒரு மிகப்பெரிய ஒரு உலக அளவிலான ஒரு திருக்குறள் மாநாட்டை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்ய இருக்கிறோம் என்பதையும் உங்களிடத்தில் தெரிவித்துக்கொண்டு, மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் திருவள்ளுவருக்கு திருக்குறளுக்கு எந்த அளவுக்கு அவர் இன்றைக்கு உலகளவில் எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறார். தேர்தலுக்கு முன்னாடி ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தோம், இந்தியா உலகம் முழுவதும் திருவள்ளுவருக்கு திருவள்ளுவர் கலாச்சார மையங்கள் உலகம் முழுவதும் ஏற்படுத்தப்படும் என்று சொல்லி இப்போ 3 மாதம் 4 மாதம் தான் கவர்மெண்ட் வந்திருக்கு. 4 மாதத்துல கிட்டத்தட்ட 5-6 நாடுகளில் திருவள்ளுவருடைய கலாச்சார மையங்களை உருவாக்கி விட்டிருக்கிறது. நம்ம அண்டை மாநிலத்திலும் கூட அங்கு நம்மளுடைய முழுமையான மத்திய அரசாங்கத்தினுடைய நிதியில், இந்திய அரசாங்கத்தின் நிதியில் கட்டப்பட்ட கலாச்சார மையத்திற்கு திருவள்ளுவர் கலாச்சார மையம் என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. அதை திறந்து வைப்பதற்கு நானும் போயிருந்தேன். அது முழுமையாக இந்திய அரசாங்கத்தினுடைய நிதியில் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் அது பூமி பூஜை போட்டு தொடங்கி வைக்கப்பட்ட அந்த ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு. இப்படி அனைத்து உலகத்திலேயும் இருக்கிற அனைத்து நாடுகளிலும் திருவள்ளுவர் கலாச்சார மையங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம்.